ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. இது ஆன்மீக கேள்விகள் நிறைவடைஞ்சு நம்ம வினை சம்பந்தமான கேள்விக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஆன்மீக கேள்வி இருக்கா?
அவங்க அந்த பெரியவரை வர சொல்லுங்க, அகத்தியர்கிட்ட ஆசி வாங்கிக்கிட்டோம். வாங்க வாங்க, இருங்க இருங்க. அவங்க கேள்வி கேட்டார், தப்பாக கேட்டார் அகத்தியர். இல்லை இப்போ நம்ம நில்லுங்க, அகத்திய பெருமான்ட்ட ஆசி வாங்கிக்கோங்க. இப்படி இப்படி சைடாக நில்லுங்க, இப்படி நில்லுங்க சைடாக. ஆ, அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பெற்ற மகனை திட்டுவது அப்பனுடைய செயல். அவன் நல்நிலையாய் வளர்வதற்குரிய அற்புதமான ஆற்றதனை அவனுக்குள் புகுத்துவதும் அவன் ஐயனுடைய செயல் என்ற ஐயனை தாங்கியிருக்கும் ஐயனாய் உமக்கு யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஏற்றமுடன் இறை நிகழ்வுகள் யாவையும் கண்ட இறை நிகழ்வுகள் யாவையுமே தமக்கு கிடைத்த இறை பொக்கிஷம் என்றும் இறை கொடுத்த கொடை என்றும் அறிந்த உண்மைகள் அறியாத உண்மைகள் யாவற்றையும் அவன் கற்றுக் கொடுக்கின்றான் என்ற நிலையோடு நல்நிலையோடு யாம் உரைத்தவாறு அகம் அழிந்து அகத்திற்குள் அகத்தியனை உள்வைத்து ஆற்றலாய் உம் குலதெய்வ நிலையோடும் ஆற்றல் கொண்ட அற்புதமான சித்தர்களின் துணையோடும் வளம் வர அகத்தியன் உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம் யாம். பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபையோடு ஆசானோடு தொடர்பு கொண்டு வளம் வருவதற்கும் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
யாவரும் இவ்விடம் விட்டு சற்சங்க நிகழ்வு நிறைவடைந்து செல்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து திருநீற்று சாம்பல் பெற்று அற்புதமாய் அவரவர் இல்லங்களில் வைத்து வழிபட்டு அதனை அணிந்து வருகின்ற பொழுது இடர் இன்னல்கள் சூட்சமமாய் விலகும் நிலையை அறியலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அதி உன்னத உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையை வணங்கி, சிவை சபை ஆசான்கள் அகத்திய பெருமான் வணங்கி, சிவமகா வாலைச்சித்தரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, ஐயா நாங்கள் சீடர்கள் மானிடராக உருவெடுக்கும்போது மனிதராக பிறந்து மனித நிலையில் வளர்ந்து ஒரு நார நாறு மாறி நாரி உலா வந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு பூந்தோட்டமாக இறைமகா பூந்தோட்டமாக இந்த சிவமகா வாலைச்சித்த சபை தெரிஞ்சு இந்த நாறு பூவோடு சேர்ந்ததுனால மனம் வீசுது. இவ்வளவு நேரமும் அகத்திய பெருமான் இந்த பிரபஞ்ச மாற்றத்திற்காக பல உரைகளை, எங்கேயும் சொல்லாத உரைகளெல்லாம் அந்த திருச்சி சபையில் பகிரங்கமாக அறிவித்தார். நாம் வந்து ஒரு அடியன் வந்து ஒரு எண்ணத்தில் இருந்தேன். அன்னைக்கு ஜாதக நிலையை கோவை சபையில் சொல்லும்போது இந்த ஆடியோ சிஸ்டம் கரெக்டாக கரெக்டாக வேலை செய்யலை, இன்னொரு தடவை சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் அகத்தியரையா அந்த நிலையை வந்து உணர்த்திட்டாங்க. இனி இதுக்கு மேலே பிரபஞ்சத்துக்கு அகத்தியரையா என்ன சொல்ல முடியும்? நாம் தான் தெரிஞ்சு அவர் திருவா திருப்பாதத்தை வணங்குவதை தவிர எங்களுக்கு வேறு வழியே தெரியல. உங்கள் திருப்பாதத்தை தொட்டு வணங்கி என்றுமே உங்கள் பின்னால் உங்களுக்கு அடிமையாக, இறைவனுக்கு அடிமையாக, குருவுக்கு அடிமையாக பணி செய்வதை தவிர எங்களுக்கு வேறு வழியே இல்லை என்று சொல்லி உங்களுக்கு கோடான கோடியை கிளைச்சபையின் சார்பாக சொல்லி நன்றிங்கய்யா. எங்களுக்கு ஆசானாக அமர்ந்த உங்களுக்கு எங்களுக்கு கோடான கோடி பாக்கியமே என்று சொல்லி உங்களை பாதம் தொட்டு வணங்குகின்றோம்.
இல்லை, சும்மா நின்றுக்கிட்டு கும்பிடுங்க. அவர் அவருக்கு
காலங்களும் நேரங்களும் அவரவர்களுடைய காலங்களும் நேரங்களும் கொண்டு செல்கின்றன என்ற அரியா நிலை கொண்டு பயணித்த அத்தகைய காலகட்டத்தில் நல் குருவினுடைய வழிகண்டு அவன் சொல் கேட்டு கொங்குதேய மண்டலத்திலிருந்து உமை வழிகாட்டிய அக்குருவினுடைய சொல் கேட்டு நல் தத்துவ நிலைகளை கற்றுக் கொடுத்து ஒரு நல்நிலை நோக்கி பயணப்படுகின்ற வேலைதனிலே சிவத்திடம் சென்றடைந்த அக்குருவினுடைய நிலையால் நிற்கதி அடைந்து நின்ற அத்தகைய நிலைதனில் ஏற்றமுற ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் ஆற்றிய பேருரைகளை, அறிவுசார் ஞான உரைகளை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலம் கண்ட அக்கணம் எத்துணை எத்துணை அத்துணை பதிவுகளும் வரிசையாக வந்து கொண்டிருக்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்த சபையினுடைய பதிவினை தன் கரம் தொட்டு ஸ்பரிசம் பட்டு அதனை உணர்ந்து கேட்ட அக்கணம் முதல் இது இறைவார் ஆற்றும் உரையே, இது இறை அமர்ந்து ஆற்றும் உரையே என்று அக்கணமே சிவசபை நாடி வந்து அவனோடு ஆசானோடு தொடர்பு கொண்டு சபை நாடி வந்து அற்புதமாய் சீடனாய் வலம் வருகின்ற நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
அக்குரு எங்கும் செல்லவில்லை, பிரபஞ்ச மைய தலமாகவே விளங்கும் இத்தலத்தில்தான் அமர்ந்திருக்கின்றார் என்ற உண்மை கூற்றினை உணர்வதற்கு காலதாமதங்கள் எடுத்துக்கொண்ட பொழுதும் உண்மைதனை உணர்ந்து கொண்டு ஊர்ஜிதப்படுத்திய நிலையாய் வந்து கிளைச்சபையின் சற்சங்கத்தில் கலந்து கொண்ட ஆசான் உள்ளிட்ட சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபைக்குரிய அவகாச நிலைகள் பெற்ற பொழுதும் நல்நிலையாய் ஆற்றல் பெற்ற சபை பெற்று ஆற்றல் பெற்ற சீடர்கள் பெற்று உமை எள்முனை அளவு கூட அகலாத நிலை பெற்ற சீடர்களை உம் கரமதில் வைத்திருந்து ஆற்றலாய் சிவமகா வாலைச்சித்தனின் ஆசியோடும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசியோடும் கிளை சபையில் அமர்ந்திருக்கும் குழந்தை வடிவிலான விநாயக பெருமானுடைய ஆசியோடும் உம் குலதெய்வ ஆசிகளோடும் அற்புதமாக நல் வளம் வர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம் யாவருக்கும்.
இடைவிடா அன்னதான நிகழ்வினை அகத்தியனிடம் கேட்டு பெற்று ஒரு நாள் பொழுதில் ஐம்பதிலிருந்து இருநூறு ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்ற அனுமதியோடு இன்னும் சளைக்காது அன்னதானம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி நீர் தாரை வார்த்த நன்றிகள் அனைத்தையும் அகத்தியனுக்கு தாரை வார்த்த நன்றிகள் அனைத்தையும் யாம் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. உட்காருங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்திரை போற்றி. குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். ஐயா, வினை சம்பந்தமாக கேள்விக்கு போகலாமா அகத்தியரோட?
டீ குடிக்க டீ குடிச்சிட்டு போயிட வேண்டியதானே?
ஆ, ஓகே.